மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த குடியரசுத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். மணிப்பூரில் இரு தரப்பினர்களிடையே பல மாதங்களாக சண்டை நிலவி வந்தது. இதனால் மாநிலம் முழுவதும் கலவரங்கள் நடைபெற்றன. பலர் உயிரிழந்தனர். இதனையடுத்து அம்மாநில முதலமைச்சர் பிரேன் சிங் கடந்த வாரம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனையடுத்து அம்மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார்.
புதிய வருமான வரி சட்ட மசோதாவை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று தாக்கல் செய்தார். தொடர்ந்து பேசிய அவர், கடந்த 1961ஆம் ஆண்டு வருமான வரிச்சட்டம் இயற்றப்பட்டு 60 ஆண்டுகளுக்கும் மேலாகிவிட்டன என்றும், இந்த இடைப்பட்ட காலத்தில் செய்யப்பட்ட எண்ணற்ற திருத்தங்கள் அந்த சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பு அதிக சுமை கொண்டதாகிவிட்டதுடன் அதை புரிந்து கொள்வது கடினமாகிவிட்டது என்றார். அத்துடன் நேரடி வரி நிர்வாகத் திறனிலும் இடையூறு ஏற்பட்டதை கருத்தில் கொண்டு எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான கூட்டுக்குழு அறிக்கை நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பகல் 2 மணி வரை மக்களவை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் வக்ஃபு மசோதா கூட்டுக்குழு அறிக்கைக்கு எதிராக எதிர்க்கட்சி எம்பிக்கள் முழக்கமிட்டனர். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாவில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திருத்தங்கள் தொடர்பான கூட்டுக்குழு அறிக்கையை அரசியலமைப்பிற்கு விரோதமானது என எதிர்க்கட்சிகள் விமர்சிப்பது ஏற்புடையதல்ல என மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். மேலும் நீண்ட விவாதம் மற்றும் பரிசீலனைக்கு பிறகே இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த அறிக்கையை அவை பரிசீலிக்க அனுமதிக்குமாறு அனைத்து எதிர்க்கட்சிகளையும் தாம் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்தார்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழர்களுக்கு நிரந்தர வீடுகள் கட்டித்தரப்படும் என்று பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். நல்லவன்பாளையம் ஊராட்சியில் இன்று காலை நடைபெற்ற இலங்கை தமிழர்களுக்கான வீடுகள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் அமைச்சர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இலங்கை தமிழர்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். அந்த வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 694 வீடுகள் கட்டப்பட்டு வருவதாக அவர் கூறினார். ராமநாதபுரம் ஒருங்கிணைந்த குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாருக்கு இன்று அதிகாலை திருப்புல்லானி அடுத்த தோப்பு வலசை கடற்கரையிலிருந்து படகு மூலமாக உலர்ந்த இஞ்சி இலங்கைக்கு கடத்தப்பட இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் போலீசார் மேற்கொண்ட சோதனையில் தோப்பு வலசை கடற்கரை பகுதியில் 50 சாக்கு மூட்டைகளில் சுமார் 2 டன் எடை கொண்ட உலர்ந்த இஞ்சி மூட்டைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இவை நாட்டுப்படகில் ஏற்றப்பட்டு இலங்கைக்கு கடத்த இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து உலர்ந்த இஞ்சி மூட்டைகளை பறிமுதல் செய்த போலீசார் அதனை திருப்புல்லானி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் ராமநாதபுரம் சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது.
கரூர் மாவட்ட கிரஷரில் ஜல்லி, எம் சாண்ட், பி சாண்ட் ஆகியவற்றை லாரியில் ஏற்றும்போது போக்குவரத்து அனுமதி சீட்டு வழங்கப்படாததால் அதிகாரிகள் சோதனை நடத்தி வாகனத்தை பறிமுதல் செய்து லாரி ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கிரஷர் நிறுவனம் போக்குவரத்து அனுமதி சீட்டு வழங்காததை கண்டித்து லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஜல்லி, மணல், எம் சாண்ட் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு செல்லும் பணி கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே ஏர்வாய்ப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபால் என்பவர் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு ஷார்ஜா நாட்டிற்கு சென்று எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 5ஆம் தேதி அன்று விபத்தில் சிக்கி ஆபத்தான நிலையில் அவர் இருப்பதாக குடும்பத்தாருக்கு தகவல் கிடைத்த நிலையில் தற்போது அவர் இறந்துவிட்டதாக அவர் வேலை பார்த்து வந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் அவரது மனைவி தனது கணவரை மீட்டுத் தரக்கோரி குழந்தைகளுடன் வந்து மனு அளித்துள்ளார். அரசு பெண் நடத்துனராக தேர்வாவதற்கான குறைந்தபட்ச உயரம் 150 சென்டிமீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. பெண் நடத்துனர்கள் அதிக அளவில் தேர்வாவதை உறுதி செய்யும் வகையில் இந்த புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே 160 சென்டிமீட்டராக இருந்த உயரம் தற்போது 150 சென்டிமீட்டராக குறைக்கப்பட்டுள்ளது. புதிய அறிவிப்பால் பணிக்காலத்தில் உயிரிழந்தோரின் பெண் வாரிசுதாரர்களுக்கு நடத்துனர் பணி அதிக அளவில் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.